அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. முப்பத்தி ரெண்டாவது பேஜில் பன்னிரெண்டு வரிசைகள் இருந்துச்சு. அதில் ஆறு வரிசைகள் போன வீடியோவில் அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற ஆறு வரிசைகள் தான் பார்க்க போகிறோம். சில காரணங்களால் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல, என்னால் முடியவே முடியாது, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. அதனால தான் வந்து நான் வந்து ஒரு கேப்பே எடுத்தேன். இன்ஷால்லா இதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூஸாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லாங் வீடியோஸும், டெய்லி எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோஸும் இன்ஷால்லா நான் வந்து அப்லோட் பண்ணி விட்டுறேன். ஆறு வரிசைகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷால்லா பார்த்துடலாமா? இது வரைக்கும் நம்ம ஓதுன மத்தாக்கள், அப்புறம் வந்து ஹரக்கத்துகள், கல்கலா பாடம், சுக்கூன் பெற்ற எழுத்துக்களுக்கான பாடம், எல்லாத்துக்கான சட்டமும் வந்து இதில் சேர்ந்து வரும். நான் வந்து லாங் வீடியோஸில் வந்து எல்லா சட்டமும் சொல்லி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஷார்ட்ஸில் வந்து ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிருப்பேன். லாங் வீடியோஸ் பார்க்குற டைம் இருக்கிறவங்களுக்கு லாங் வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து சீக்கிரமாக புரியணும் கம்மி டைமில் அப்படின்றவங்க ஷார்ட்ஸை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஓத ஆரம்பிக்கலாமா? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. இந்த வரிசை தான் ஓதணும். மீம் அலிஃப் ஜப மா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். மா பாயா ஜபர் பை. இங்கே பாருங்கள், யாக்கு ஜேர் இல்லை ஜபர் தான் இருக்குது, இதை நீட்ட தேவையில்லை. மா பை நூன் ஜபர்னா மா பைனா மா பைனா அந்த மாதிரி ஓதணும். ஹம்சா யா ஜபர் ஐ, யாக்கு ஜேர் இல்லை ஜபர் தான், நீட்ட தேவையில்லை. ஐ தால் யா ஜே தி. இங்கே பாருங்கள், யாக்கு ஜேர் இருக்குது, இதை வந்து நம்ம வந்து நீட்டி ஓதணும் ஒரு அலிஃப்க்கு நிகரா தி அந்த மாதிரி. ஐ தி ஐ தி. வித்தியாசம் புரியுதா? யாக்கு ஜேர் இருக்கிறதால இதை நீட்டுறோம், ஜபர் இருக்கிறதால இதை வந்து நம்ம நீட்டுறதில்ல. ஐ தி ஐ தி ஹமீம் ஜேஹிம் ஐ தீஹிம் ஐ தீஹிம் அந்த மாதிரி ஓதணும். வாவ் ஜப வா, மீம் அலிஃப் ஜப மா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். வ மா ஹலாம் ஜப ஹல். இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா வல்லினமான எழுத்து, வல்லினமாக ஓதணும். ஹல் ஃப ஜப ஃப ஹல்ஃப ஹாமி பேஷ் ஹும் ஹல்ஃபஹும் ஹல்ஃபஹும். இது வந்து கொஞ்சம் அடித்தொண்டையிலேருந்து ஹ அந்த சவுண்டோட ஹும் அந்த மாதிரி ஓதணும். ஹல்ஃபஹும் ஹல்ஃபஹும் அந்த மாதிரி. யா ஐன் ஜப யா யா. இந்த ஐனோட சவுண்டுக்கு நிறைய பேர் வந்து என்கிட்ட டவுட் கேட்டீங்க. நம்ம எப்படி வந்து ஒரு புள்ளி வச்ச எழுத்து மாதிரி ஓதுறோம் அப்படின்னு வந்து நான் சுக்கூன் பெற்ற பாடத்தில் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். லாம்க்கு மேலே லாக்கு மேலே புள்ளி வச்சா இல்லை, மீம்க்கு மேலே மாக்கு மேலே புள்ளி வச்சா இம்மா, அந்த மாதிரி சொன்னீங்க. ஐனுக்கு வந்து முதல் எழுத்து ஆ தானே இருக்குது, அப்படி எப்படி நம்ம புள்ளி வச்ச மாதிரி ஓதணும், இந்த மாதிரிலாம் நிறைய வாட்ஸ்அப்பில் எனக்கு கொஷின் வந்தது. அதுக்கு நான் வந்து வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணியிருப்பேன் நிறைய பேருக்கு. இப்போ வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறேன் என்னென்னா, இந்த ஐனுக்கான சவுண்ட் வந்து அ அந்த சொன் நம்ம சொன்னோம் இல்லையா, அதுக்கு வந்து முன்னாடி என்ன எழுத்து இருக்குது, அந்த எழுத்துக்கு என்ன குறியீடு இருக்குது, அந்த எழுத்து ப்ளஸ் குறியீடு என்ன ஓசையை கொடுக்குது. யா இருக்குது, யாக்கு ஜபர் இருக்குது, யா ஜபர் யா, ஓகேவா? யா முடியும் போது கொஞ்சம் அந்த அ அந்த ஐனோட அ அந்த சவுண்டை வந்து சேர்த்து வந்து நம்ம கொடுத்துடணும். யா யா ஸ்டார்ட் பண்ணும்போது யா தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். யா யா அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சொல்லணும். இங்கே பாருங்கள், கீழே தா இருக்குது, ஐன் இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்? தா ஸ்டார்டிங்கில் தா இருக்குது, முடிக்கும் போது அந்த ஐனோட சவுண்ட் சேர்த்து தா தா அந்த மாதிரி வந்து ஓதுறோம். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஜீம் இருக்குது, ஜபர் என்ன ஓசை? ஜீம் ஜபர் ஜா. ஜா சவுண்டில் இந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் ஐன் அதை சேர்த்து ஜா, ஜாவில் ஸ்டார்ட் பண்ணும், அ முடிச்சிடணும், ஜா அந்த மாதிரி தான் ஓதுறோம். இது வந்து ஜபருக்கான எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் இல்லை, ஜேராக இருந்தாலும் சரி பேஷாக இருந்தாலும் சரி, என்ன எழுத்து இருக்குது, அந்த எழுத்துக்கு என்ன சிம்பிள் இருக்குது, அந்த எழுத்தும் சிம்பிளும் சேர்ந்தால் என்ன ஓசை, அந்த ஓசையில் ஸ்டார்ட் பண்ணி அந்த ஐனோட சவுண்டு அ அதை வந்து கொஞ்சம் சேர்த்து வந்து நம்ம வந்து கொடுத்துறோம். அதுதான் வந்து சுக்குன் பேஷ ஐனுக்கான ஓசையாக வந்து மாறும். சரிங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா நிறைய பேருக்கு? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். யா ஐன் ஜப யா, தா ஜப தா, யா தா யா தா, வால் ஜே வி வி மெலிதா. நாக்கு வந்து வாயோட அந்த இந்த இரண்டு பல் இருக்கும் இல்லையா, அதை விட்டு கொஞ்சம் வெளியே வர்ற மாதிரி வி வி மெதுவா மெலிசா. யா த வி ராவா பேஷ் ரூ, வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். யஅ்ததிரு யஅ்ததிரு நூன் ஜபர்னா யஅ்ததிரூன யஅ்ததிரூன அந்த மாதிரி ஓதணும். இது வந்து தி சவுண்டு இல்லை, வி இந்த இசட் சவுண்டே நம்ம வந்து கொஞ்சம் நாக்கை வந்து வாயை விட்டு வெளியே கொண்டு வந்து வி அந்த மாதிரி மெல்லி தான் ஓதுறோம். தீன்னு நம்ம வந்து ஓதுறதில்ல, வி வி தான் ஓதுறோம், கொஞ்சம் மெலிசாக ஓதுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஃபுல்லாக ஓதிடலாமா ஒரு வரிசை?
மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் யஅ்ததிரூன. மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் யஅ்ததிரூன அந்த மாதிரி ஓதுறோம். ஹம்சா ஜேர் இ, லாம் யா ஜபர் லை, இலை. யாக்கு ஜபர் தான் இருக்கு, ஜேர் இல்லை, நீட்ட தேவையில்லை. இலை. காஃப் மீம் பேஷ்கும், இலைக்கும், இலைக்கும் அந்த மாதிரி. ஹம்சா ஜேர் இ, ஸால் அலிஃப் ஜபர் ஸா, இதா, இதா. நிறைய பேர் இது வந்து இதான்னு ஓதுறீங்க, இதான்னு ஓதக்கூடாது. ஜால், அந்த ஜெட் சவுண்டோட ஜால், அதை வந்து நாக்கை கொஞ்சம் வெளியே நீட்டி ஜா, மெலிதா வ, இதா, இதா அந்த மாதிரி ஓதணும். அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். இதா, இதா அந்த மாதிரி. ரா ஜபர் ரா, ஜீமைன் ஜபர் ஜ, ரஜா. ஜீமைன் ஜபர் ஜ, ரஜா. தாமீம் பேஷ் தும், ரஜஅதும், ரஜஅதும் அந்த மாதிரி. ஹம்சா ஜேர் இ, லாம் யா ஜபர் லை, இலை, இலை. ஹாமீம் ஜேர் ஹிம், இலைஹிம், இலைஹிம் அந்த மாதிரி. லாம் ஜேலி, மீம் ஜபர் மா, லிமா, லிமா. நிறைய பேர் வந்து மே ல அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறுத்துறீங்க. நான் ஆன்லைனில் ஓதி கொடுக்குற ஸ்டூடெண்ட்ஸும் சரி, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த எழுத்துக்கு ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன சவுண்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் முடிக்கும் போதும் கொடுக்கணும். மா அந்த மாதிரி தான் சொல்லணும், லா அந்த மாதிரி தான் சொல்லணும், லீமா லீமா அந்த மாதிரி தான் சொல்லணும். தாயின் ஜப தா, ப பேஷ் பு, தஅபு. தால் பேஷ் து, தஅபுது, தஅபுது. மீம் அலிஃப் ஜபர் மா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். மா ஃபுல்லாக ஓதலாமா? இலைக்கும் இதா ரஜஅதும் இலைஹிம் லிமா தஅபுது மா. இலைக்கும் இதா ரஜஅதும் இலைஹிம் லிமா தஅபுது மா அந்த மாதிரி ஓதுறோம். லாம் அலிஃப் ஜபர் லா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். லா. யாசீன் ஜபர் எஸ், மீம் ஜபர் மா, யஸ்மா. ஐன் பேஷ் உ, யஸ்மஉ, யஸ்மஉ அந்த மாதிரி. வாவ் ஜபர் வா, லாம் அலிஃப் ஜபர் லா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். வலா வலா. யா பா பேஷ் யுப். பா வந்து கல்கலாவின் எழுத்து, கல்கலா செஞ்சு இரு முறைகள் அசைச்சி அதட்டி ஓதுற மாதிரி ஓதுறோம். யுப் யுப் அந்த மாதிரி. சாத் ஜி சி யுப் சி யுப் சி. இது வந்து ஒரு ஃபேமஸ் தான் இல்லையா, வல்லினமான எழுத்து. எந்த குறியீடுகள் இருந்தாலும் ஜபர் ஜேர் பேஷ் ஈவன் சுக்குனே மேலே இருந்தாலும் எல்லா நிலைகளிலுமே தடிமனாக ஓதணும். சி அந்த மாதிரி. யுபோ சி யுபோ சி ரா பேஷ் ரு யுபோ சி ரு யுபோ சி ரு இப் அந்த சவுண்ட் கல்கலா செஞ்சு யுப் சி ரு அந்த மாதிரி ஓதுறோம். வாவ் ஜபர் வா ஹம்சா ஜீர் இ வ இ வால் அலிஃப் ஜபர் தா வ இ தா. அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். வ இதா வ இதா. மீம் ஜபர் மா ரா ضاد ஜீர் ரித் மா ரித் மா ரித். தா பேஷ் து மரித்து மரித்து. இது வந்து கல்கலா கிடையாது, கல்கலா செஞ்சக்கூடாது. உருஃபி முஸ்தாலி எழுத்து வல்லினமான எழுத்து, அதனால் வல்லினமாக மட்டும்தான் ஓதுறோம். மரித் மரித் இத் இத்
து மரித்து
அந்த மாதிரி ஓதுறோம். ஃபா ஜபர் ஃபா ஹ பேஷ் ஹு ஃபஹு வா ஜப வா ஃபஹுவா ஃபஹுவா அந்த மாதிரி. யா ஷீன் ஜபர் யஷ் ஃபா யா ஜே ஃபீ யா ஜே யா தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். யஷ் ஃபீ. நூன் ஜபர்னா யஷ்ஃபீனா யஷ்ஃபீனா அந்த மாதிரி ஃபுல்லாக ஓதலாமா? لا يسمع ولا يبصر وإذا مرضت فهو يشفين. لا يسمع ولا يبصر وإذا مرضت فهو يشفين அந்த மாதிரி. வாவ் ஜபர் வா ஹம்சா ஐன் ஜபர் அ வ அ. குறியீடுகள் பெற்ற அலிஃபை அலீஃப்னு சொல்லக்கூடாது, ஹம்சான் தான் சொல்லணும். நான் நிறைய இடத்துல வந்து அப்படியே வந்து சொல்லியிருப்பேன் ஹம்சா ஹம்சான்னு. நீங்கள் வந்து இன்ஷால்லா நோட் பண்ணி பாருங்கள். ஹம்சா அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அ அ அந்த மாதிரி சவுண்ட். லாம் ஜபலா வ ஆல வ ஆல மீம் பேஷ் மு வ ஆலமு வ ஆலமு அந்த மாதிரி. மீம் அலிஃப் ஜபர் மா அலிஃப் ஜபர் அலிஃப் தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். மா தாபா பேஷ் துப்பு. பா கல்கலாவின் எழுத்து, கல்கலா செஞ்ச இரு முறைகள் அசைச்சி அதட்டி ஓதுற மாதிரி இப்பு அந்த மாதிரி துப்பு துப்பு அந்த மாதிரி ஓதுறோம். தால் வா பேஷ் தூ துப்பு தூ. வாவ் பேஷ் வாவே தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். துப்பு தூ.
துபுது. நூன் ஜபர்னா துபுதூன துபுதூன அந்த மாதிரி. வாவ் ஜபர் வா, மீம் அலிஃப் ஜபர் மா வ மா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். வ மா. காஃப் நூன் பேஷ் குன், தா மீம் பேஷ் தும், குன் தும் குன் தும். இங்கே வந்து இக்ஃபாவுடைய சட்டம் வருதுப்பா. ஆனால் நம்ம இன்னும் இக்ஃபா நடத்தலை. இன்ஷால்லா இந்த ஒரு டூ த்ரீ பேஜஸ் முடிச்சுட்டு நான் வந்து இக்ஃபா இஸ்ஹார்லாம் நடத்துகிறேன். இங்கே வந்து நம்ம குன்னா பண்ணோம், இப்போதைக்கு நம்ம பண்ணலை. இன்ஷால்லா அந்த இக்ஃபாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறமா ஷார்ட்ஸில் வந்து நான் எந்தெந்த லெட்டரை வந்து அது குன்னா பண்ணுவோம் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போட்டு விட்டுறேன். தா காஃப் ஜபர் தக், தா பேஷ் து தக் து, மீம் வாவ் பேஷ் மூ தக் து மூ, வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். தக் து மூ. நூன் ஜபர்னா தக் து மூனா தக் து மூனா அந்த மாதிரி. இங்கே குறியீடு இருக்கு இல்லையா, அதனால் இதுலேருந்து இது வரைக்கும் ஓதலாம். وَأَعْلَمُ مَا تُبْدُونَ وَمَا كُنْتُمْ تَكْتُمُونَ وَأَعْلَمُ مَا تُبْدُونَ وَمَا كُنْتُمْ تَكْتُمُونَ அந்த மாதிரி. வாவ் ஜபர் வா, ஹம்சா நூன் ஜேர் இன் வ இன், தாபா பேஷ் துப், கல்கலா செஞ்சு ஓதுறோம். துப். தாமீம் பேஷ் தும் துப்பு தும் துப்பு தும். வ இன் துப்பு தும். இங்கேயும் வந்து இக்ஃபாவுடைய சட்டம் வருதுப்பா. நம்ம இன்னும் நடத்தலை. இன்ஷால்லா நடத்தும் போது நான் இன்னும் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபா ஜப ஃபா, லாம் ஜப லா, ஃபல, காஃப் மீம் பேஷ் கும், ஃபலகும் ஃபலகும். ரா பேஷ் ரு, ஹம்சா சீன் பேஷ் ஊ ரு ஊ, வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். ரு ஊ, சீன் பேஷ் சு, ரு ஊ சு ரு ஊ சு. ஹம்சா மீம் ஜபர் அம், குறியீடுகள் பச்சை அலிஃப் அலிஃப்னு சொல்லக்கூடாது, ஹம்சான்னு சொன்னோம். அம். வாவ் அலிஃப் ஜபர் வா அம் வா, அலிஃப் ஜபர் அலிஃப் மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். அம் வா. லாம் ஜேர்லி அம் வாலி, காஃப் மீம் பேஷ் கும், அம் வாலிக்கும் அம் வாலிக்கும் அந்த மாதிரி. லாம் அலிஃப் ஜபர் லா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். லாம். தா வா ஜபர் தவ் தவ். இது வந்து தாக்கு அப்புறம் இருக்கிற வா வா கொஞ்சம் மெலிதாக ஓதுறோம். ஆனால் இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியாவின் எழுத்து. பாதளவுக்கு தடிமனாக இல்லாமல் வா கொஞ்சம் மெலிசா, சரிங்களா? அதுக்கு தான் வந்து கொஞ்சம் மெலிசான்னு சொன்னேன். ஹுருஃபே முஸ்தாலியா எல்லா நிலைகள்லையுமே வல்லினமாக ஓதுறோம். தவ் லாம் ஜேலி தவ்லி, மீம் வாவ் பேஷ் மூ தவ்லிமு. வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். தவ்லிமு. நூன் ஜபர்னா தவ்லிமூன தவ்லிமூன அந்த மாதிரி ஃபுல்லாக ஓதலாமா? இந்த வார்த்தையும் சேர்த்துக்கலாம். وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُءُوسُ أَمْوَالِكُمْ لَا تَظْلِمُونَ. وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رُءُوسُ أَمْوَالِكُمْ لَا تَظْلِمُونَ அந்த மாதிரி. வாவ் ஜபர் வா, லாம் அலிஃப் ஜபர் லா வலா, அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். வலா தா வா பேஷ் தொவ் தொவ் ஹுருஃபே முஸ்தாலியாவின் எழுத்து கொஞ்சம் தடிமனா, வாதளவுக்கு தடிமனா இல்லாமல் அதை விட கொஞ்சம் மெலிசா ஓதுறோம். ஆனால் வல்லினமான எழுத்து ஹுருஃபே முஸ்தாலியா எல்லா நிலைகளிலுமே வல்லினமாக ஓதுறோம். தொவ் லாம் ஜபலா தொவ்லா மீம் வா பேஷ் மூ வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம். துவ்லமு நூன் ஜபர்னா துவ்லமூன துவ்லமூன அந்த மாதிரி குறியீடு போட்டிருக்காங்க இல்லையா? இது மட்டும் ஓதலாம். வலா துவ்லமூன வலா துவ்லமூன அந்த மாதிரி. ஃபஹ ஜப ஃபஹ் ஃபஹ். எப்படி நம்ம வந்து ஐனுக்கு சொன்னோமோ, ஐனுக்கு எப்படி நம்ம சொன்னோமோ அதே மாதிரி தான் ஹாக்கும் முன்னாடி இருக்க எழுத்தோட அந்த சவுண்டு சேர்த்து ஃபஹ். இதே தா போட்டிருந்தா தா அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சொல்லணும். ஃபஹ் காஃப் மீம் பேஷ்கும் ஃபஹ்கும் ஃபஹ்கும் பாயா ஜபர் பை நூன் ஜபர்னா பைன காஃப் மீம் பேஷ்கும் பைனகும் பைனகும் ஃபஹ்கும் பைனகும் ஃபயா ஜே ஃபீ யா ஜே யா ஏ மத்தா ஒரு அலிஃப் நிகராக நீட்டி ஓதுறோம். இது வந்து மத்தா கிடையாது, அதனால நான் வந்து இது சொல்லியிருக்க மாட்டேன். இங்கே நீட்ட தேவையில்லை. ஜேர் வந்தால் தான் நீட்டணும், ஜபர் வந்திருக்கு நீட்ட தேவையில்லை. ஃபீ மீம் அலிஃப் ஜப மா ஃபீ மா அலிஃப் ஜபர் அலிஃபே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஃபீ மா அந்த மாதிரி. காஃப் நூன் பேஷ் குன் தா மீம் பேஷ் தும் குன் தும். இங்கே இக்ஃபாவுடைய சட்டம் வருது. நம்ம இன்னும் இக்ஃபா நடத்தலாம், இன்ஷால்லா இன்னும் ஒரு டூ த்ரீ பேஜஸ்க்கு அப்புறம் நடத்தலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஷார்ட்ஸில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். குன் தும் ஃபா யா ஜே ஃபீ யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி வந்து நம்ம வந்து ஓதணும். ஃபீ ஹா ஜே he ஃபீ he ஃபீ he அந்த மாதிரி. இங்கே குறியீடு போட்டிருக்காங்க இல்லையா, இங்கேருந்து இங்கே வரைக்கும் மட்டும் ஓதலாம். ஃபஹ்கும் பைனகும் ஃபீமா குன்தும் ஃபீஹி ஃபஹ்கும் பைனகும் ஃபீமா குன்தும் ஃபீஹி அந்த மாதிரி ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி ரெண்டாவது பேஜ் இது வரைக்கும் முடிஞ்சிருச்சுப்பா. நம்ம வந்து இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் முப்பத்தி மூணாவது பேஜ் பார்க்கலாம். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறேன், இன்ஷால்லா பாருங்கள். உங்கள் ஃபேமிலியில் யார் வந்து காரிக்களை போலவே குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்களுக்கும் இன்ஷால்லா நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம் கமெண்ட்ஸில். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுருவேன். ஆல்ரெடி அந்த மாதிரி நிறைய நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். இன்ஷால்லா நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து பாருங்கள், மிஸ் பண்ணாமல். நிறைய பேர் கேட்குறாங்க எதுக்கு உங்களோட ஷார்ட்ஸ்லாம் நம்பர் கொடுத்து வச்சுருக்கீங்கன்னு. நான் வந்து நிறைய வீடியோஸில் நிறைய ஷார்ட்ஸ்லேயும் சொல்லிட்டேன். நாம் வந்து இப்போ ஓதுனோம் இல்லையா, இந்த முப்பத்தி ரெண்டாவது பேஜ் வரைக்கும் ஏதாவது ஒரு வரிசையை நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் நம்ம எப்படி சொல்லியிருக்கோமோ அதே மாதிரி ஓதி நீங்கள் உங்கள் பேர் உங்களோட ஊரெல்லாம் போட்டு அனுப்பிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களோட வீடியோவும் இன்ஷால்லா கண்டிப்பாக இடம்பெறும். நீங்கள் வந்து தாராளமாக உங்களுடைய வீடியோஸை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கலாம். முப்பத்தி ரெண்டாவது பேஜ் வரைக்கும் நம்ம ஓதுன ஏதாவது ஒரு வரிசை, ஒரு வரிசையோ இல்லை ஒரு பாட்டோ த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் அனுப்புனீங்கன்னா இன்ஷால்லா நம்மளோட சேனலை நான் வந்து எடிட் பண்ணி போடுறேன். நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணலாம் இல்லையா, நான் வந்து ஓதி அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷால்லா முடிஞ்சவங்க வந்து ட்ரை பண்ணுங்கள், ஓதி அனுப்ப பாருங்கள். காரிக்களை போலவே குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.